ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு ரெசிபி, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு, சீட்ஸ் எல்லாம் வச்சு, ஜாகரி சேர்க்காம சுகர் சேர்க்காம நேச்சுரல் ஸ்வீட்னர் சேர்த்து சூப்பராக மோதக்கம் பண்ண போகிறோம். அதை தவிர கொஞ்சம் லட்டு, அதே மாவில் லட்டுவும் பண்ணி நைவேத்தியத்துக்கு. ஸோ நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Nutrient rich dry fruits laddu and modakam. ஒரு கப்பு ஆல்மண்ட், அதாவது பாதாம் எடுத்து வைக்கிறேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு வால்நட்ஸ், நல்ல ஒரு கைப்பிடி அளவு. இப்போ அந்த கப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கால் வந்துடும் எல்லாமே சேர்த்து. கேஷ்யூஸு, கொஞ்சம் பிஸ்தா சேர்த்துக்கலாம். பிஸ்தா அளவு கம்மியாக இருந்தால் போதும், ஒரு இருபது இருபத்தஞ்சி பிஸ்தா சேர்த்துக்கலாம். ஸோ ஆல் டுகெதர் ஒரு two cups pumpkin seeds and watermelon seeds அதுவும் நான் சேர்க்குறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் சே சேர்க்குறதும் வந்து நம்மளுக்கு நல்லது அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபைனலாக கசகசா எல்லாம் தனித்தனியாக வறுக்கணும், அதனால தான் நான் தனித்தனியாக எடுத்து வைக்கிறேன். இதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே வந்து நியூட்ரி நியூட்ரிஷனல் வேல்யூ பார்த்திங்கனாக்கா அவ்வளோ இருக்குது அதில். விட்டமின்ஸ், மினரல்ஸ் அண்டு நல்ல குட் கொலஸ்ட்ரால் தான் இதில் இருக்குது. கண்டிப்பாக வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ஹார்ட் ஹெல்த், போன் ஹெல்த் எல்லாத்துக்குமே நல்லது. ஸ்கின்னு, ஹேரு எது வேணால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து அவ்வளோ வந்து நல்ல நியூட்ரியன்ஸ் லெவல் இருக்குது. ஃபஸ்ட்டு பாதாமை வறுத்துப்போம். நல்லா சூடு ஏறட்டும். சூடேறி நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் போட்டுடலாம். அதே கடாயில் நம்ம இந்த வால்நட்ஸ் அண்டு இந்த நம்ம கேஷ்யூஸும் பிஸ்தாவும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா சூடேறட்டும். இதுக்கு வந்து ஒன்றும் பதம்லாம் இல்லை, நல்லா ப்ரௌன் ஆகணும் அப்படிலாம் இல்லை. ஆல்ரெடி ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். ஜஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி நமத்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் வந்து லேசாக சூடேறி ஒரு கிறிஸ்மஸ் வரணுங்கிறதுக்காக இந்த சீட்ஸை வந்து தனியாக வறுத்துக்கலாம். Pumpkin seeds and melon seeds இதுலேயும் வந்து நிறையா நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது, மக்னீஷியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது, அயன் இருக்குது, என்னெல்லாம் சொல்லலாமோ எல்லாம் இருக்குது. அவ்வளோ நல்லது. இதோடைய பாதி வறுப்பட்ட பிறகு நம்ம அந்த எள், வெள்ளை எள்ளையும் சேர்த்து வறுத்துருவோம். இந்த வெள்ளை எள்ளு ஒன்று ஒன்றா வெடிக்கும், அப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து இதை போட்டுடலாம். கசகசாவையும் வறுத்துக்கலாம். கசகசா எவ்வளோ குட்டி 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 சீடில், பட் ஸ்டில் வந்து இதில் அவ்வளோ நியூட்ரியன்ஸ் லெவல் இருக்குது. அண்ட் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இதில் அருமையான டேஸ்ட் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி. இதை வறுத்துட்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுப்போம். நம்ம அதோடு சேர்க்கலை, ஏன்னா இது கடைசியில் கலந்துட்டு நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம பொடிக்க மாட்டோம். இதெல்லாம் இப்படியே ஆறட்டும். இதுக்கு வந்து நம்ம சுகரோ இல்லைனா வந்து நம்ம இதுவோ சேர்க்க போகிறதில்ல. நல்லா ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பில் நம்ம வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நம்ம இந்த டேட்ஸு எடுத்து வைக்கிறேன். டேட்ஸ் எந்த டேட்ஸ்னாலும் பரவாயில்ல. இது வந்து ஸ்கின்னு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நான் வந்து உள்ளே இருக்கிற சீடு மட்டும் எடுத்துடுறேன். நல்லா சாஃப்டாக தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் அடுப்பில் வச்சு வாட்டிடுங்க. That is அதே சட்டியில் போட்டு கொஞ்சம் வாட்டி எடுத்துட்டிங்கனாக்கா சாஃப்டாகிடும். பட் சாஃப்டாக இருக்கிற டேட்ஸும் எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இதையும் வந்து மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம வந்து பொடியில் போட்டு கலக்க தான் போகிறோம். இந்த மாதிரி எல்லா சீடையும் எடுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு வேணும். ரெண்டு கப்பு நம்மளுக்கு அந்த Dry Fruits and Seeds எல்லாம் இருந்தது இல்லையா? ஸோ ஒரு கப்பு நம்மளுக்கு இந்த டேட்ஸ் வேணும். ஸோ இது பொடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே வந்து ஐ மீன் மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பி எடுத்தோம்னா இன்னுமே குவான்டிட்டி நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆறி இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். மிக்சி ஜார் எடுத்து போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து அளவுகள் இப்படி தான் கொடுக்கணுமா, இது ஜா வேறு ஜாஸ்தி இருக்கக்கூடாதான். பாதாம் வந்து நிறைய இருக்கிறது நல்லது எப்போதுமே. வால்நட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாம் கலந்தே வந்து நம்ம இதை ஒரு கப் போடுறது சரியாக இருக்கும். இது வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு ரவுண்டாக திரிக்க போகிறேன். ஸோ ஒரு ரவுண்டு திரிச்சாச்சு. நம்ம இதில் ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிச்சம் இருக்கிற இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எல்லாமே ஆயில் ரிலீஸ் பண்ணோம். ஏன்னா சீட்ஸ் அண்டு இதெல்லாமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த பாதாம் எல்லாமே. அதனால நம்ம என்ன பண்ணணும்னாக்கா டக்குன்னு அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். அட் the same time வந்து அந்த சீடு தெரியாது நம்மளுக்கு, நல்லா அரைப்பட்டிருக்கும். இதே இதில் வந்து நம்ம இந்த டேட்ஸையும் போட்டு ஒரு திருப்பி திருப்பி கொண்டு வந்துடுவோம். இது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மிக்சியோட மோட்டர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லைனா வந்து சிக்கிக்கும். அதனால் Soft Dates எடுத்துக்கோங்க. That would be good actually. இப்போது இந்த பொடிச்சு வச்ச நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் பொடியோடு இந்த இதை சேர்த்துருவோம். இப்போ பாப்பி சீட்ஸ் இந்த கசகசா மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே கையால் நல்லா கலக்கணும். நல்லா கம்பைன் ஆகணும். நம்மளுக்கு வந்து இதில் பாலோ தண்ணியோ எதுவுமே நெய் எதுவுமே போட போகிறதில்ல. நம்ம இந்த டேட்ஸில் இருக்கிற ஒரு மாய்ஸ்சரே வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து நல்லா சேர்ந்துடும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸோடு சேர்ந்துட்டு உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். அண்டு ட்ரையே ஆகாது. நம்மளுக்கு வெல்லம் சர்க்கரையெல்லாம் போட்டோன்னா கூட அந்த சூட்டோடு நம்ம பிடிக்கலைனாக்கா அப்புறம் லட்டு பிடிக்க வராதுல்ல. இது வந்து இந்த மாய்ஸ்சர் வந்து அப்படியே இருக்கும். பாருங்கள், அழகாக பிடிக்க வந்துடும். பார்க்குறதுக்கு பொடியாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் லட்டு பிடிச்சிங்கன்னா பிடிக்க வந்துடும். நான் வந்து இதில் மோதகம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மோதகம் வந்து பிள்ளையார் வந்து கையாலே பண்ணிவிடுவேன். உங்களுக்கு கையால் பண்ண தெரியலன்னா நீங்கள் அச்சு வச்சு பண்ணிக்கலாம்.
நான் இந்த மாதிரியே பண்ணிட்டேன். Kozhukattai, dry fruit kozhukattai எப்படி இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கொழுக்கட்டைகள் பண்ணி அசத்துவோம். சுவாமிக்கும் நிச்சயமாக பிடிக்கும். நைவேத்தியத்துக்கு ரொம்பவே இந்த உகந்தது தான் இது. நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். இது ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, போன் ஹெல்த்துக்கு நல்லது. நம்மளுக்கு வந்து இதில் வந்து பேட் கொலஸ்ட்ரால் வந்து கிடையாது, குட் கொலஸ்ட்ரால் மட்டும்தான். அதனால் இந்த சீட்ஸுங்கிறது அதை விட நல்லது. ஸோ நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டைகள் பண்ணிவிட்டு நைவேத்தியத்துக்கு பண்ணிப்போம். மிச்சம் இருக்கிற மாவு என்ன பண்ணலான்னா லட்டுவாக பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு நம்ம விசேஷத்துக்கு வச்சுக்க வேண்டியது தான். டெய்லி ஒன்று கொடுங்க குழந்தைங்களுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். எஸ்பெஷலி இந்த டீனேஜ் கேர்ள்ஸ் கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. மிச்ச மாவு வந்து லட்டுவாக பண்ணிடலாம். லட்டு வந்து ரொம்ப ஈஸியாக உருட்டிடலாங்க. ரொம்ப நீங்கள் ப்ரெஷர் கூட கொடுக்க வேண்டாம். அப்படி லைட்டாக ஓரளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக வந்துடும். ஒன்றும் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை லட்டு பிடிக்கிறதுக்கு. இது அழகாக ஒரு பாட்டில்லையோ இல்லைனா ஒரு டப்பாலேயோ வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நிறைய பேர் இருந்தோன்னா ஒன் வீக்கில் காலி ஆகிடும். Fifteen day fifteen to twenty days வரைக்கும் ஷெல்ஃப் லைஃப் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.